பிரியங்காவுக்கும் அவங்களுடைய கணவர் வசிக்கும் வயசு வித்தியாசம் எவ்வளோ அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிரியங்கா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது பலரையுமே பயங்கரமாக அதிர்ச்சிக்குள்ளாக்கிச்சு. பிரியங்காவினுடைய முதல் திருமணம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்துச்சு. இவங்க பிரவீன் அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சாங்க. பட் ஆறு வருஷங்களில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா இவங்க விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சிட்டாங்க. ஸோ விவாகரத்துக்கு அப்புறமா தன்னோட அம்மாவோட வாழ்ந்துட்டு வந்த பிரியங்கா எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் திடீர்னு டிஜே வசி அப்படிங்கிறவரை இந்த ஏப்ரல் பதினாறில் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய திருமண புகைப்படங்கள் வழியாக பிரபலங்கள், ரசிகர்கள்னு சொல்லி பலருமே பார்த்தீங்கன்னா இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தாங்க. பட் என்னதான் வாழ்த்துக்கள் சொன்னாலும் பிரியங்காவினுடைய திருமண புகைப்படங்களை பார்த்த எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி இருக்க தான் செஞ்சுது. Because பிரியங்காவினுடைய கணவர் பார்க்குறதுக்கு வயதானவர் போல இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பலருமே வந்துட்டு சொன்னாங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போது பிரியங்காவுக்கும் அவங்களுடைய கணவர் வசிக்கும் வயசு வித்தியாசம் எவ்வளோ அப்படிங்கிறது குறித்த உண்மையான தகவல் வெளியாகி இருக்குது. அதாவது ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பத்து வயசு வித்தியாசம் இருக்குதான். வசிக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசாகுதான், பிரியங்காவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயதாகுதான். ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பத்து வயது வித்தியாசம் தான். ஸோ ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. அண்ட் அதே போல் பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா வசி அவர்களுக்கு அறுபது வயசு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் சொல்லி பகீர் கிளப்பியிருந்தார். ஸோ இந்த நிலையில் இவங்க ரெண்டு பேருக்குமே பத்து வயசு வித்தியாசம் அப்படிங்கிற உண்மையான தகவல் வெளியாகி இருக்குது. ஸோ எனவே பிரியங்கா அண்ட் வசி இவர்களினுடைய ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.